தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிற வாலிப பிள்ளைகள் விடுதலையாக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அநேக விதமான போதைப் பொருளினால் தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் விடுதலையாக்கப்படும்படியா நம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வருங்காலத்திலே இந்திய தேசத்துக்கும் திருச்சபைக்கும் தூண்களாக இருக்க வேண்டியவர்கள் இந்நாட்களிலே சீர்கெட்டு போயிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தங்களால் ஒன்றும் செய்ய முடியாதபடிக்கு தள்ளாடுகிற நிலைமைக்குள்ளாய் போகிற வாலிபர்கள் இன்றைக்கு ஏராளம் பேர். தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து யோசிக்க முடியாதபடிக்கு, சிந்தனை கொள்ளாதபடிக்கு அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அந்த போதைப் பொருளிலிருந்து ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தேவன் விடுதலைப்படுத்தும்படியாய் நாம் ஜெபிப்போம். விசேஷமாக கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகள் எந்த விதத்திலும் போதைப் பொருளுக்கு அடிமையாய் விடாதபடிக்கு, ஒருவேளை அவர்கள் குடிப்பதற்கோ இல்லைனே போதைப் பொருளை பயன்படுத்துவதில்லையோ ஏதாவது ஒரு காரணத்தினாலே அவர்கள் அடிமையாக்கி விடாதபடிக்கு தேவன் பாதுகாக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அடிமையாக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலை ஆக்கப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க இந்திய தேசத்தில் ஆண்டவரே போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய வல்லமையான கரம் ஆண்டவரே அவர்களை தொடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தையின்படியும் ஆண்டவரே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படியும் ஆண்டவரே அப்பா விடுதலை தருகிற தேவன் நீர் ஒருவர் மாத்திரம் சுவாமி. ஆண்டவரே, போதை பொருளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையாக்குங்க சுவாமி. தங்களுடைய எதிர்காலத்தை சூனியமாக்கி கொண்டு இருக்கிற வாலிப பிள்ளைகள், எதிர்காலத்தை குறித்து திட்டமிட முடியாதபடிக்கு இருக்கிற வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா இன்றைக்கு இந்த போதையினாலே ஆண்டவரே அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, இதை ஊக்குவிக்கிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமூக வலைத்தளங்கள் மூலமாய் ஆண்டவரே அவர்கள் எந்த ஒரு ஆண்டவரே போதை பொருளுக்கும் அடிமையாய் விடாதபடிக்கு தங்களை காத்துக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கிறிஸ்துவ வாலிப பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வேத வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தான் ஆண்டவரே இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் ஆண்டவரே வேத வசனத்தை வாசிக்கவும் அதை நேசிக்கவும் ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. அடிமையாக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் இன்றைக்கு விடுதலை ஆக்கப்படட்டும். இதனால கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. அவருடைய கண்ணீரை கர்த்தர் துடைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். போதை பொருளினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் உம்முடைய ரத்தத்தினால விடுதலையாக்கி அவர்கள் பின் நாட்களில ஒரு ஊழியக்காரர்களாய் எழும்பத்தக்கதான கிருபை கர்த்தர் அருளி செய்றீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.